அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கேன். இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சும்மா ஒரு நாள் வாட்ஸ்அப் அப்படின்னு சும்மா நோட் இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் இதை பார்த்தேன். நான் ஓஷோ அப்படின்னு சொல்லிட்டு இதாக வருது. என்னடா இது ஓஷோ மேலே ஒரு நமக்கு எப்பயுமே ஒரு கண்ணு இருந்தது லைட்டாக. அவரை பார்க்கணும், செய்யணும், அந்த இடத்துக்கு போகணும் வரணும் அப்படின்னும் போது அந்த இடத்து அவர் இடத்து இடத்துக்கு போகலான்னும் போது பார்த்தீங்கன்னா ஓஷோவுடைய சீடர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பேரை போட்டு வந்துருந்துச்சு. சரி ஓகே, நம்ம சீடர்கிட்டே சீடர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸை சரி நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கிளாஸ் அட்டன் பண்ணேன். அந்த ஃபைவ் டேஸில் அவர் கொடுத்த சில விஷயங்கள்லாம் வந்து நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது ஓஹோ என்ன விஷயம் இருக்குது இவர்கிட்ட அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாதம் அந்த கிளாஸில் அட்டன் பண்ண அது கூட கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் அவர்கிட்ட அப்படியே கன்சல்ட் பண்ணேன். ஏங்க இந்த மாதிரிலாம் தேவையாங்க, நான் வேற எங்கன்னா ரூட் மாறிட்டு போயிட போகிறேன் அப்படின்னெல்லாம் பேசுகிறேன். அதெல்லாம் ஒன்றும் மாற மாட்டேங்குது, நீங்கள் வாங்க உங்களை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்ட்டாரு அவர் பார்க்காமலே. சரி, அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணும்போது சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால இந்த கிளாஸ் வந்து இங்கே சரி அப்புறம் உடனே நேரடி வகுப்பை வந்து அட்டன் பண்ணுங்க பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுனால இங்கே வந்து பார்க்கும்போது வேற ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டேன். இந்த வேற ஒரு உலகத்தில் அதாவது ஆரம்பத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா என்னடா கொஞ்சம் அப்படியே ஒரு அதாவது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. பார்க்கும்போது அப்படியே சரி ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் மதியத்துக்கு மேலே பார்த்தா பயங்கர ஸ்பீட் ஆகிடுச்சு கிளாஸ் நைட்டு வரையும். கை காலெல்லாம் ஒரே வலிங்க, முடிய மாட்டேங்குது. ஆனால் சும்மாவும் இருக்க முடிய மாட்டேங்குது. அந்த மியூசிக்கை போட்டால் கால் தாட ஆடுது, என்ன பண்ணுறது? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த கிளாஸை வந்து மிகவும் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ஜாய் பண்ணேன். அதனால் மாற்றமே இல்லை. இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சொல்லி கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே கரெக்டாக உள்வாங்கி அதில் என்ன இருக்குது அப்படின்றத அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கினேன். இதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.